லான்ல இருக்க சோஃபால உட்கார்ந்துட்டு இருந்த அப்பா புள்ள ரமேஷ் பிரசாத் கிட்ட மாமியாரும் மருமகளும் வந்தாங்க. ஃபோன் பண்ணி எங்கள வாங்கன்னு சொன்னீங்களே, என்ன விஷயம்?
மாசத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் எவ்ளோ ஷாப்பிங் பண்றீங்க?
மாசத்துக்கு 50,000 தாண்டறது இல்ல. ஆமா மாமா, நாங்க வெறும் 50,000க்கு மட்டும்தான் ஷாப்பிங் பண்றோம்.
மாமியாரும் மருமகளும் சேர்ந்துகிட்டு ஒரு மாசம் ஃபுல்லா 50,000 ரூபாக்கு ஷாப்பிங் பண்றீங்க. ஒரு தடவ இந்த பில்ல பாத்துட்டு அத மறுபடியும் சொல்லுங்க.
அப்படின்னு அவர்கிட்ட இருந்த ஷாப்பிங் பில்லெல்லாம் எடுத்து கொடுத்தாரு. மாமியாரும் மருமகளும் அந்த பில்லெல்லாம் பார்த்தாங்க. மாசம் மாசம் 1,00,000 ரூபாய் வரைக்கும் ஷாப்பிங் பண்ற மாதிரி இருந்தது அந்த பில்ஸ். மாமியாரும் மருமகளும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
என்ன சாரதா, ஷாப்பிங் பில்ல பாத்ததும் ரெண்டு பேருக்கும் வார்த்தை வரலையா?
அது மாமா, நானும் அத்தையும் சேர்ந்து மாசம் மாசம் லட்ச ரூபாய்க்கு ஷாப்பிங் பண்றோம்னு தெரியாம போயிடுச்சு.
அனாமிகா, ஒரு மாசத்துக்கு 1,00,000 ரூபாய் ஷாப்பிங் பண்றீங்கன்னா வாரத்துக்கு 25,000 ரூபாய். மாசம் மாசம் 1,00,000 ரூபாய்க்கு உங்களுக்காகவா ஷாப்பிங் பண்றீங்க? இல்லனா உங்கள சுத்தி இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் செலவு பண்ணிட்டு இருக்கீங்களா?
எங்களுக்காக தாங்க பண்றோம்.
எனக்கு நம்பிக்கை இல்ல அனாமிகா. எப்படி 1,00,000 ரூபாய்க்கு மாசம் மாசம் இவ்ளோ செலவு இருக்கும்? சாரதா, இவ்ளோ நாளா நீங்க பண்ண ஷாப்பிங்லாம் போதும். இதுக்கு மேல நீங்க எதுவும் பண்ண வேண்டாம். உங்ககிட்ட இருக்கிற கிரெடிட் கார்ட முதல்ல குடுங்க.
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் மாமியாரும் மருமகளும் முகத்த முகத்த பார்த்தாங்க.
அனாமிகா, அப்பா சொன்னது ஒண்ணும் கேக்கலையா? உங்ககிட்ட இருக்கிற கிரெடிட் கார்ட குடுங்க.
இங்க பாருங்க.
நாங்க அப்பையில இருந்து உங்கள பாத்துக்கிட்டே தான் இருக்கோம். நீங்க செஞ்ச ஷாப்பிங்லாம் போதும். குடுங்க. இல்லனா இவன வெச்சு நான் இத பிளாக் பண்ணிடுவேன். அட ஆமா, பிளாக் பண்ற ஆப்ஷன் இருக்குல்லப்பா, நான் மறந்தே போயிட்டேன். அனாமிகா, கார்டெல்லாம் நீங்களே வெச்சுக்கோங்க. அத எப்படி பிளாக் பண்றதுன்னு நான் பாத்துக்கறேன்.
என்னங்க, நான் சொல்றத கேளுங்க.
இவ்ளோ வருஷமா அத மட்டும் தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன். புதுசா என்ன கேளுங்கன்னு சொல்ற?
ஐயய்யய்ய, பசங்க எதிர்க்க என்னங்க நீங்க?
ஓ, நீ அப்படி புரிஞ்சுக்கிட்டியா? சரி, என்ன விஷயம்னு சொல்லு.
நீங்க எந்த கார்டையும் பிளாக் பண்ண வேண்டாம். நாங்க ஷாப்பிங் பண்ண கூடாது, அவ்ளோதானே? எங்க கூட 5 கிலோ நூடுல்ஸ் சாப்பிடுற போட்டில ஜெயிங்க.
ஜெயிச்சா?
நானும் அத்தையும் ஷாப்பிங்க பத்தி பேசவே மாட்டோம். நீங்களும் மாமாவும் ஷாப்பிங்னு கூட்டிட்டு போனாதான் வருவோம். நீங்க எவ்ளோன்னு சொல்றீங்களோ அவ்ளோக்கு மட்டும்தான் வாங்குவோம். அப்பா புள்ள ரெண்டு பேரும் அத கேட்டுட்டு எதுவும் பேசாம மௌனமா இருந்தாங்க. தெரிஞ்சுதா? 5 கிலோ நூடுல்ஸ் சாப்பிடுறது எப்படி உங்களுக்கு சாத்தியம் இல்லையோ, அந்த மாதிரி லட்ச ரூபாய் செலவு பண்ணாம இருக்கிறது எங்களுக்கும் சாத்தியமில்லாத ஒண்ணு.
சாரதா, நானும் புள்ளையும் நீ சொன்ன மாதிரி 5 கிலோ நூடுல்ஸ சாப்பிட்டோம்னா ஷாப்பிங் பண்றத விட்டுருவீங்களா? நீயும் மருமகளும் அந்த நிமிஷமே விட்டுடணும்.
கண்டிப்பா விட்டுடுவோங்க. நீங்க என்னைக்கு சொல்றீங்களோ அன்னைக்கு தான் ஷாப்பிங் வருவோம். எவ்ளோக்கு வாங்க சொல்றீங்களோ அவ்ளோக்கு மட்டும் தான் வாங்குவோம்.
சரி சாரதா, 5 கிலோ நூடுல்ஸ் சாப்பிடுற போட்டிக்கு நாங்க ரெடி. அப்பா, டேய் கண்ணா, நீ கவலைப்படாதடா. இவங்க கிட்ட நம்ம கண்டிப்பா ஜெயிச்சிடுவோம்.
அப்படின்னா ஓகேப்பா.
5 kg noodles சாப்பிடுற போட்டிய எப்ப வச்சுக்கலாம் சொல்லுங்க.
அதெல்லாம் வெச்சுக்கலாம். ஆனா ஒரு நிபந்தனை.
சொல்லுங்க.
அவங்கவங்க நூடுல்ஸ அவங்கவங்களே செஞ்சு சாப்பிடுறது கிடையாது.
வேற எப்படி மாமா?
நீங்க சாப்பிட இருக்கிற 5 kg நூடுல்ஸ நாங்க தயார் பண்ணுவோம்.
அப்ப நீங்க சாப்பிட போற 5 kg நூடுல்ஸ நாங்க தயார் பண்ணணும், அப்படிதானே?
ஆமாமா, அதேதான். என்ன சொல்ற சாரதா?
இதுல நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு?
போட்டி எப்பங்கறத கூட நம்ம பேசிட்டு சொல்லலாம்.
சரிங்க மாமா அப்படின்னு சொல்லி மாமியாரும் மருமகளும் போயிட்டாங்க. ஆபீஸ் வேலைய முடிச்சிட்டு கார்ல பிரசாத் போய்கிட்டு இருக்கும்போது ஸ்கூலுக்கு பக்கத்துல ஒரு மரத்தடியில பைக் பக்கத்துல ரமேஷ் நின்னுட்டு இருந்தத பார்த்தாரு.
பையன் நின்னுக்கிட்டு இருக்கான்னா இன்னும் குழந்தைங்கள ஸ்கூல்ல இருந்து விடலையா?
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரமேஷ் கிட்ட வந்தாரு.
என்னப்பா, குழந்தைங்கள இன்னும் வெளிய விடலையா? ஹரிஷ் வந்துட்டான்பா. பவ்யாக்கு ஏதோ ஸ்பெஷல் கிளாஸ் இருக்காம். இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல முடிஞ்சிரும்னு டீச்சர் சொன்னாங்க. நீங்க கிளம்புங்க, நான் பொறுமையா வரேன். மாமியாரும் மருமகளும் வீட்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்க? தெரியலப்பா. நம்ம ரெண்டு பேரையும் நூடுல்ஸ் சாப்பிடுற போட்டில தோக்கடிக்க நினைச்சிட்டு இருப்பாங்க. நம்ம தான் எப்படியாவது அவங்கள தோக்கடிக்கணும். அவங்கள ஷாப்பிங் பண்ண விடாம தடுக்கணும். 5 kg நூடுல்ஸ்பா. அவங்க ரெண்டு பேரையும் தோக்கடிக்கிறது சாத்தியம்னு எனக்கு தோணல. நம்பிக்கைய விடாதடா. இந்த 5 kg நூடுல்ஸ் சாப்பிடுற போட்டியில அவங்க ரெண்டு பேரையும் தோக்கடிக்கிற வித்த ஒண்ணு என்கிட்ட இருக்கு. என்னப்பா அது? இங்க பாருடா, அவங்க சாப்பிடப் போற 5 kg நூடுல்ஸையும் நம்ம தான் தயார் பண்ண போறோம் இல்லையா? அதுல நாம அவங்களால சாப்பிட முடியாத அளவுக்கு காரத்த கொட்டுவோம். வாவ்பா, நல்ல யோசனையா இருக்கு. நீங்க அப்படியே பண்ணுங்க. சரி, வீட்டுக்கு கிளம்புங்க. நான் 10 நிமிஷம் கழிச்சு பவ்யாவோட வீட்டுக்கு வரேன். சரிடா கண்ணா, ஜாக்கிரதையா வா.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் கிளம்பிட்டாரு. அன்னைக்கு அப்படியே போச்சு. மறுநாள் காலையில அனாமிகாவும் ஹரிஷும் ஸ்கூலுக்கு வந்தாங்க. அவனோட கிளாஸ் டீச்சரை அனாமிகா மீட் பண்ணா. சொல்லுங்க டீச்சர். மேடம், நீங்க எதுக்காக ஹரிஷ்க்கு டெய்லி noodles கொடுக்கறீங்க? அவனுக்கு நூடுல்ஸ்னா ரொம்ப பிடிக்கும், அதனால தான் டெய்லி கொடுக்கறேன் மேடம். நீங்க noodles குடுக்கறதால மத்த ஸ்டூடண்ட்ஸும் எங்களுக்கும் noodles வேணும்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்படியா? Sorry teacher. ஹரிஷ்க்கு நூடுல்ஸ வீட்லயே குடுங்க, ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து அனுப்பாதீங்க. Okay madam. இத சொல்ல தான் என்ன ஸ்கூலுக்கு கூப்பிட்டீங்களா? ஆமாங்க, இப்ப நீங்க கிளம்பலாம். அனாமிகா சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு வந்தா. வீட்ல மாமியாரும் மருமகளும் அப்பாவும் புள்ளையும் உட்கார்ந்து 5 kg noodles சாப்பிடுறத பத்தி டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. கிச்சன்ல கேஸ் ஸ்டவ்ல ரெண்டு பர்னர் இருக்கு. ஒண்ணுல நீங்க 5 kg noodles செய்யுங்க, இன்னொன்னுல நாங்க 5 kg noodles செய்யறோம்.
அதுக்கப்புறம் நாங்க செஞ்ச நூடுல்ஸ நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடணும். அப்புறம் நீங்க செஞ்ச 5 kg நூடுல்ஸ நாங்க சாப்பிடணும். அதானே?
அதேதான். ஒரு டைம வச்சுப்போம். அந்த டைமுக்குள்ள யாரு சாப்பிட்டு முடிக்கறாங்களோ அவங்க தான் ஜெயிச்ச மாதிரி கணக்கு. அதுக்கப்புறம் நம்ம பேசின மாதிரி யாரு ஜெயிக்கறாங்களோ தோத்தவங்களோட பேச்ச கேட்கணும்.
சரி, 5 kg noodles செய்ய நம்ம ரெடி ஆகலாமா?
அப்படின்னு நாலு பேரும் பேசி முடிவெடுத்துக்கிட்டு கிச்சனுக்குள்ள வந்தாங்க. ரெண்டு பர்னர்ல சமைக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு அடுப்புல பிரசாத் ரமேஷ் 5 கிலோ நூடுல்ஸ்ல அதிகமான காரத்தை போட்டு செஞ்சாங்க. இன்னொரு அடுப்புல சாரதாவும் அனாமிகாவும் 5 கிலோ நூடுல்ஸ்ல எக்கச்சக்க காரத்தை போட்டு செஞ்சாங்க. கொஞ்ச நேரம் போச்சு. அதுக்கப்புறமா அவங்கவங்க செஞ்ச 5 கிலோ நூடுல்ஸ கொண்டு வந்து ஹால்ல வச்சுட்டு உட்கார்ந்தாங்க.
சாரதா, இதுதான் நாங்க செஞ்ச 5 கிலோ நூடுல்ஸ்.
இதுதான் நாங்க செஞ்ச 5 கிலோ நூடுல்ஸ், சாப்பிடலாமா? அப்படின்னு ஒருத்தர் செஞ்ச 5 கிலோ நூடுல்ஸ இன்னொருத்தர் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. 5 கிலோ நூடுல்ஸுங்கறதால போட்டி நேரம் 5 நிமிஷமா ஆக்குனாங்க. டைம் போய்கிட்டே இருந்துச்சு. மாமியார் மருமக அப்பா புள்ள சாப்பிட ஆரம்பிச்சாங்க.
அப்பா, இவங்க ரெண்டு பேரும் நம்மள விட அதிக காரத்த போட்டிருக்காங்க. காரம் காதுல இருந்து புகை வருதுப்பா. எப்படி இருந்தாலும் சாப்பிடணும்டா, சாப்பிடு. அப்பா, அவங்க ரெண்டு பேரையும் பாருங்களேன். நம்ம காரம் போட்டிருந்தா கூட ரெண்டு பேரும் நூடுல்ஸ விளாசு விளாசுன்னு விளாசுறாங்க.
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே மாமியார் மருமகளை பார்த்தாங்க. சாரதா அனாமிகா ரெண்டு பேரும் 5 கிலோ நூடுல்ஸ சாப்பிட ஆரம்பிச்சாங்க. 5 நிமிஷத்துல 5 கிலோ நூடுல்ஸ சாப்பிட்டு முடிச்சாங்க. மாமியாரும் மருமகளும் போட்டியில ஜெயிச்சாங்க. இஷ்டப்படி ஷாப்பிங் பண்ணலான்ட்டு பயங்கர ஜாலியானாங்க.
சாரதா, நீங்க ஜெயிக்கக் கூடாதுன்னு காரத்த கொட்டுனோம். உங்களுக்கு காரமா இல்லையா?
நீங்க ரெண்டு பேரும் இப்படிப்பட்ட வேலைய செய்வீங்கன்னு தான் காஷ்மீரி மொளகா பொடிய உங்ககிட்ட கொடுத்தோம் அப்படின்னு சொன்னதும் ரெண்டு பேரும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அன்னையில இருந்து மாமியார் மருமகளோட ஷாப்பிங் செலவு டபுள் ஆச்சு. பிரசாதும் ரமேஷும் எதுவும் பேசாம அவங்க பண்ற ஷாப்பிங்கான பில்ஸ கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.